Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் நிச்சயதார்த்தத்துக்காக வந்து எல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே குரூப்பாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. குரூப் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் கோமதி இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், கல்யாணத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருமே சேர்ந்து சம்மதிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனையும் நம்ம தங்கமயிலையும் தனியாக வீட்லேயே வச்சு தனித்தனியாக வித்தியாச வித்தியாசமான போஸில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவங்கள ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம kathir raaji kathir raaji அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செந்தில் மீனா இவங்களையும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நம்ம kathir raaji தயங்கி தயங்கி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பிரச்சனை இல்லாமல் ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. அங்கேருந்தே கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நம்ம மீனா ஒரே குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே போனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து ஒரு செட்டப் கல்யாணம் மாதிரியே இருக்குது, எல்லாமே நாடகம் ஆடுற மாதிரியே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதை யாருமே ஒத்துக்கிறதா இல்லை. உனக்கு இந்த கல்யாணத்தை பற்றி என்ன தெரியும்? உனக்கு உங்கள் வீட்டில் பொண்ணு கேட்டு வந்திருந்தா அங்கே என்ன நடந்திருக்குன்னு உனக்கு தெரியும். உனக்கு தான் நீ தான் ஒடியாந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அதனால் உனக்கு இதெல்லாம் தெரியாதுமா அப்படின்னு கோமதியும் அப்படியே மீனாவோட வாயை அடைச்சிட்றாங்க. இங்கே நம்ம சரவணன் அப்படியே கனவுலையே மிதந்துக்கிட்டு இருக்கிறாப்புல நிச்சயதார்த்தம் நடந்ததை நினச்சி. ஸோ தன்னோட தம்பிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணனை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிச்சயதார்த்தத்தில் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுப்பி வைங்கடா, நான் நேரம் இருந்தால் பார்க்குறேன் அப்படின்னு ஆசையே இல்லாத மாதிரி சரவணன் சொல்லிட்டு நேராக கிச்சனுக்கு போயிட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து பார்த்துட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாப்புல. இவங்க சும்மா இருப்பாங்களா? கிச்சனில் வந்து பார்த்துட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதை pandiyan பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாப்புல. இப்படியே என் ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி என்ன நடக்க போகுதுன்னு.